நான் இங்கே வயல் வாப்பம் வந்து உங்களுக்கு ஒரு இடத்தை காட்டுவோம் என்று பார்க்கிறேன். வாங்க. எங்களோட அம்மா அப்பாக்களுக்கே தெரியாது இது ஆனகட்டி பகுதி என்று தான் இதை சொல்கிறது. அந்த கல் இன்றைக்கு இருக்குது. இது பற்றியான சரியான தகவல்கள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
கடலுக்குள்ளே போயிருப்பதற்கு வாய்ப்பில்லை. இதனுடைய கல்லினுடைய நடுவே தான் 1945க்கு முன்னர் படியடியிலே இருக்கிற ஒல்லாந்தர் கோட்டைக்கும் இடையே யாழ்ப்பாண கடநீரினுடைய தெற்கு பகுதியும் இங்கிருந்து கல்முனை வரையும் நாங்கள் இந்த பகுதிகளிலே எண்ணெய் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் கடலில் பெரிய குண்டு வைத்து பானைகள் அடுப்பை விட்டு அதிர்ந்ததாகவும் அவர் பிரதேசங்களிலே மறைந்திருக்கின்ற இவ்வாறான இன்றும் அடையாளம் காணப்படாத நிலையில் காகட்டிக்கும் ஆனரவுக்கும் இடையே தான் இந்த யாழ்ப்பாண கடநீர் ஏரியினுடைய ஊடறுப்பு இருக்கிறது.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்பொழுது எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் ஆனகட்டி பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். நான் இங்கே வயல் வாப்பம் வந்து உங்களுக்கு ஒரு இடத்தை காட்டுவோம் என்று பார்க்கிறேன். வாங்க. இப்போ இது நாங்கள் சொல்கிறது ஆனகட்டி பகுதி தான். இது கற்காய் தீவினுடைய தொங்கல் பகுதி. இனி அங்கால கடல் கடந்தால் ஆனரவு வரும். ஆனரவுக்கும் கற்காய் தீவுக்கும் இடையில் இருக்கிற கடற்கரை பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கே தெரியாது, கனகாலத்துக்கு முதல் ஒரு கட்டப்பட்ட ஒரு வட்ட கல் ஒன்று இருக்குது. அது சம்மந்தமாக தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஆனகட்டி பகுதியில் எங்களோட அம்மா அப்பாக்களுக்கே தெரியாது, அதுக்கு முதலே கட்டியிருக்கிறாங்க. அது சம்பந்தமாக தான் சொல்கிறாங்க. இது ஆனகட்டி பகுதி என்று தான் இதை சொல்கிறது. அந்த பாருங்க, அந்த கோரிக்கை இருக்குது, இந்த கோரி இருக்குது. இதான் இதை நான் உங்களுக்கு பக்கத்தில் வந்து காட்டுறேன். இது ஆனகட்டி பகுதியில் இருக்கிற ஒரு ஒரு கல்லால் கட்டப்பட்டிருக்கிற ஒரு கோரிக்கை. உங்களுக்கு தெரியும் இப்போ கட்டுறங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் பாருங்க, நான் இந்த வடிவை காட்டுறேன். இப்படித்தான் இருக்குது. இது சீமெண்ட் ஒரு கல்லால், இந்த கல்லாலே வடிவாக காட்டுறேன் பாருங்க. இது இந்த உள்ள கல்லால் கட்டி சீமெந்து தளம் இல்லை. நடுவே ஒரு ஓட்டை ஒன்று வச்சிருக்கிறாங்க. என்ன இந்த கடற்கரையில் கட்டியிருக்கிறாங்க. இப்போ இது என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்க்குற கட்டுறாங்கள் 2 வருஷம் 3 வருஷம் ஏதோ சிதைவை காட்டும். இது பல ஆண்டுகள் நினைக்கிறேன். அதுக்கு முதல் கட்டப்பட்ட கல் இன்றைக்கு இருக்குது. இது பற்றியான சரியான தகவல்கள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சா நான் உங்களுக்கு இது பற்றி சொல்கிறேன்.
இதை நீங்கள் வடிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது ஆரம்பத்திலே இதற்கு அருகாமையில் காடுகள் இருந்திருந்தன. இந்த கோரிகை கடலுக்குள்ளே போயிருப்பதற்கு வாய்ப்பில்லை, கடல்தான் கரைக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த பகுதிகள் கடலரிப்புக்கு உள்ளாகி வருவதையும் எங்களாலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கல் வட்ட வடிவில் கட்டப்பட்டிருக்கிறது.
இது பல ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டிருந்த போதிலும் அதனுடைய பிணைப்புகள் கலராத வகையிலே இன்றும் ஒரு தொல்லியல் சின்னங்களாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனுடைய கல்லினுடைய நடுவே தான் இவ்வாறான பெரிய ஒரு குழி ஒன்று இருக்கிறது, துவாரம் ஒன்று இடப்பட்டிருக்கிறது. இவ்வாறான வட்ட கற்கள் நடுவே துவாரமிடப்பட்ட கற்கள் காணப்படுகிறது. இது தொடர்பாக எங்களுக்கு வரலாற்று ஏடுகளிலே எங்கும் இது பற்றி குறிப்புகள் எங்களால் அவதானிக்க முடியாமல் இருக்கிறது. இது தொடர்பாக எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற பெரியவர்களை சந்தித்து இது பற்றி நாங்கள் கேட்டபோது அவர்கள் கிட்டத்தட்ட 1945க்கு முன்னர் பிறந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களோடு நாங்கள் கேட்டபோது அவர்கள் தாங்கள் பிறக்கின்ற போது கூட இந்த கற்கள் இவ்விடத்தில் இருந்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கும் வாடியடியிலே இருக்கிற ஒல்லாந்தர் கோட்டைக்கும் இடையே தொடர்பு இருப்பதாகவும் இது வாடியடி கோட்டை அமைக்கப்பட்ட காலத்தில் தான் இவையும் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இதே மாதிரி இன்னும் சில கற்கள் இந்த யாழ்ப்பாண கடல்நீரினுடைய தெற்கு பகுதியும் நீண்டு செல்கின்ற இந்த கடற்கரையோரங்களிலே இவ்வாறான கற்கள் இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இங்கே நாங்கள் பார்க்கின்ற போது இது ஐரோப்பியர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இவை இந்த பகுதிகளிலே கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் இந்த கோரிகைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து கல்முனை வரையும் நாங்கள் கல்முனையிலே ஒரு பெரிய வெளிச்சக்கூட்டை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இலங்கையினுடைய யாழ்ப்பாண கடல்நீரேரியினுடைய தெற்கு பகுதிகளிலே இவ்வாறான கோரிக்கைகள் கட்டப்பட்டு அவர்கள் தங்களுடைய கடல் பயணத்திற்கு இதை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என எங்களால் நம்பக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இது தொடர்பாக நாங்கள் வரலாற்று ஆவணங்களிலே இது தொடர்பாக எங்கும் பதிவுகளை காண முடியாத இருக்கிறது. மிக முக்கியமான இன்னொரு விடயம், இந்த பகுதிகளில் எங்களுடைய இங்கே வாழ்கிற மூத்தவர்கள் என்னுடைய இளமை காலங்களிலே இந்த பகுதிகளிலே பல வாகனங்களில் வந்து இந்த பகுதிகளிலே எண்ணெய் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் கடலில் பெரிய குண்டு வைத்து அதிர்வை ஏற்படுத்தியதாகவும் தாங்கள் சமைத்து கொண்டிருக்கும் போது தங்களுடைய பானைகள் அடுப்பை விட்டு அதிர்ந்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவ்வளவு அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இதிலே எண்ணெய் ஆய்வுகளும் இந்த கடல் பிரதேசங்களிலே மேற்கொண்டிருப்பதையும் அவர்கள் எங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே இந்த பிரதேசங்களிலே மறைந்திருக்கின்ற இவ்வாறான தொல்பொருள் சின்னங்கள் இன்றும் அடையாளம் காணப்படாத நிலையில் காணப்படுகிறது. ஆகவே நகரி பிரதேசம் தொல்பொருட்கள் நிறைந்த ஒரு பிரதேசமாக காணப்படுவதை நாங்கள் ஏனைய வரலாற்று நூல்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறான கோரிகைகள் இலங்கையினுடைய யாழ்ப்பாண கடல்நீர் ஏரியினுடைய தெற்கு பகுதியிலே பரவலாக இருப்பதையும் இவர்கள் வாயிலாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இது நீங்கள் பார்க்கின்ற போது பூநகரியினுடைய எல்லைக்கும் எல்லையில் இருக்கிற ஆனகட்டி பகுதிக்கும் அங்கால ஆனரவுக்கும் ஆனகட்டிக்கும் ஆனரவுக்கும் இடையே தான் இந்த யாழ்ப்பாண கடல்நீர் ஏரியினுடைய ஊடறுப்பு இருக்கிறது. அந்த ரெண்டையும் பிரிக்கிற ஒரு பகுதியாக அந்த கடல் நீர் காணப்படுகிறது. ஆகவே ஆனையிறவு, இது ஆனகட்டி, இப்படியாகவே பல யானையோடு தொடர்பட்ட ஆனவிழுந்தான் இப்படியான பல பெயர்களும் இப்போதும் காணப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.